ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. எப்பவுமே அவங்களுடைய துணிகளை ஆத்துல போய் துவைக்கிறது தான் அவங்களுடைய வழக்கம். அன்னைக்கும் அதே மாதிரி ஆத்துல அவங்களுடைய துணிகளை துவைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு தேள் தெரியாம ஆத்துல விழுந்து தத்தளிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அது மூழ்கிறதுக்கு முன்னாடி இந்த நண்பர்கள்ல ஒருவர் அதை பத்திரமா தன்னுடைய கைகள்ல எடுத்து கரையில விட்டுறாரு. அப்போ அந்த தேள் தன்னுடைய கொடுக்கால அவருடைய கையில கொட்டிருது. இதை அவர் பெருசா பொருட்படுத்தாம கைய உதறிட்டு தன்னுடைய துணிகளை துவைக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே மறுபடியும் அந்த தேள் வழி தவறி வந்து ஆத்துக்குள்ள விழுந்துருச்சு. மறுபடியும் இந்த நபர் அதை எடுத்து தரையில விடும் போது ரெண்டாவது முறையா அந்த தேள் அவரை கொட்டுது. இத பார்த்துக்கிட்டு இருந்த அவருடைய நண்பருக்கு கோபம் வருது. என்னப்பா நீ இப்படி இருக்க, காப்பாத்துறவங்களை கூட கொட்டுறதுதான் அந்த தேளுடைய இயல்புன்னு தெரிஞ்சும் நீ ஏன் மறுபடியும் மறுபடியும் அதை காப்பாத்துற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த முதல் நபர் சொல்றாரு, காப்பாத்துறவங்களை கூட கடிக்கிறது தேளுடைய குணமா இருக்கலாம், ஆனா கடிக்கிறவங்களையும் காப்பாத்துறது என்னுடைய குணம். அந்த தேளுக்காக என்னுடைய குணத்தை மாத்திக்க முடியாதுல்ல அப்படின்னு சொன்னாராம். வாழ்க்கையில நம்ம சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு சம்பவங்களும் நம்மள வெவ்வேறு விதமா பக்குவப்படுத்தும். நான் அவனுக்கு நல்லதுதான் பண்ணுனேன், ஆனா அவன் எனக்கு கெடுதல் பண்ணிட்டான், நான் மட்டும் ஏன் நல்லவனா இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? உங்களுடைய இயல்பு நன்மை தரக்கூடியதா இருக்கும் பட்சத்துல யாருக்காகவும் அதை மாத்திக்காதீங்க. வேறொரு கதையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.